ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food Channel video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான பீட்ரூட் ரவா லட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூடங்க. குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோன்னு வைங்களேன், பீட்ரூட் பிடிக்காத குழந்தைங்க நிறைய பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ள போய் நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இப்போங்க பீட்ரூட் ரவா லட்டு எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 1/4 கிலோ அளவுக்கு ஒரு பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேங்க. பார்த்தீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு வெள்ளை ரவைங்க. இது பார்த்தீங்கன்னா வறுத்த ரவை தான். பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த பீட்ரூட் தோலை பார்த்தீங்கன்னா நம்ம சீவி எடுத்து அதில் இருக்க சாறை எடுத்துக்கலாங்க. சாறு பார்த்தீங்கன்னாங்க நம்ம அரை கப் அளவுக்கு வர அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பீட்ரூட்டை தோல் சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால எந்த சைஸில் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அந்த கப்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா சாறாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, அரைச்சி எடுத்தாச்சுங்க. பார்த்தோன்னா நம்ம ஜல்லடை வச்சு நல்லா அந்த ஜூஸ் மட்டும் இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வச்சாச்சுங்க தனியாக. இப்போ அடுத்து நம்ம எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இப்போ நல்லா உருகி வந்துக்கிட்டும். இப்போ நெய் பார்த்தீங்கன்னா நல்லா உருகிடுச்சு. இப்போ இதில் முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இப்போ தனியாக இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்து இதே நெய்யிலே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ரவை, அதை சேர்த்து நம்ம அப்படியே வறுத்து விட்டுக்கலாங்க. நல்லா சிம்மில் வச்சு அப்படியே ரவையை வறுத்து விட்டுக்கணும். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வறுத்த ரவை தாங்க. திருப்பி ஒருக்காவும் நம்ம நெய் ஊற்றி வறுத்துனா நல்லா அந்த பீட்ரூட் ரவா லட்டு பார்த்தி நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ரவை பார்த்தீங்கன்னா சூடாகிற அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும், கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாதுங்க. இப்போ ரவை பார்த்தீங்கன்னா சூடாகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ தனியாக ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ரவையை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சு விட்டு அதே கடாயை வச்சாச்சு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க பீட்ரூட் ஜூஸை அப்படியே சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா அரைக்கப் அளவுக்கு தான் பீட்ரூட் ஜூஸ் எடுத்திருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சேர்த்தது பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்காய் வரணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே திக்காய் வரணும். மீடியம் தீ வச்சு நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. நல்லா கொஞ்சம் திக்காய் வந்துக்கிட்டோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டில் இருக்க அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்ல ஒரு ஜூஸ் நல்லா ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வருங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைக்கப் அளவுக்கு ஜூஸ் ஊற்றிருந்தோம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகிற பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கிற அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ரவை, அதை சேர்த்துக்கலாங்க. இந்த டயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கலரும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாங்க நம்ம அரைக்கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா நெய்யில் முந்திரி பருப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாங்க நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஒரு அளவுக்கு ஆறிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரண்டியை தனியாக வச்சு நம்ம கை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி உள்ள நல்லா பாருங்கள், உருண்டை பிடிக்கிற ஷேஃப்க்கு வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், உருட்டி எடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான பீட்ரூட் ரவா லட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா அந்த பீட்ரூடைய அந்த பச்சை சுமல் எதுவுமே இல்லைங்க. சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.